புறா கூட்டம். ஒரு முறை புறா கூட்டம் தானியங்களை தேடிக் கொண்டிருந்தது. மைல்கள் பறந்து சென்ற அவர்கள் இறுதியாக ஒரு மரத்தடியில் சில தானியங்களை பார்த்தார்கள். அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது வேட்டைக்காரனின் வலையில் தாங்கள் சிக்கியதை உணர்ந்தன. நாம் தைரியத்தை இழக்கக்கூடாது, வலையுடன் சேர்ந்து பறப்போம் என்றார் தலைவர். வேட்டைக்காரன் வியக்க புறாக்கள் வலையுடன் உயர்ந்தன. எலியரசன் நமக்கு உதவுவான், அவனிடம் செல்வோம் என்று தலைவன் கூற சிறிது தூரம் பறந்து எலியரசனின் வீட்டிற்கு சென்றன. புறாக்களின் தலைவன் நடந்ததை விளக்க எலியரசன் உடனே வலையை கடித்து புறாக்களை விடுவித்தது. புறா தலைவனும் மற்ற புறாக்களும் அவருக்கு நன்றி தெரிவித்தன. நீதி: ஒற்றுமையே பலம். தவறான புரிதல். ஒரு முறை ஒரு காளை காட்டில் பசியோடு அலைந்து கொண்டிருந்தது. விரைவில் அது ஒரு பச்சை புல்லை கண்டு மனதுக்கு இஷ்டம் போல் சாப்பிட்டது. சாப்பிட்டு முடித்த பிறகு அது சத்தமாக கத்தியது. இடியின் சத்தம் போல் காளையின் முழக்கம் சத்தமாக இருந்தது. அது தண்ணீர் குடிக்க வந்த சிங்கத்தை பயமுறுத்தியது. சிங்கம் தன் மந்திரியான குள்ளநரியிடம் சத்தம் போட்டது யார் என்று கண்டுபிடிக்க சொன்னது. குள்ளநரி காளையை கண்டுபிடித்து சிங்கத்தின் முன் கொண்டு வந்தது. சிறிது நேரத்தில் காளையும் சிங்கமும் நல்ல நண்பர்களாக மாறின. இது குள்ளநரிக்கு பிடிக்காததால் இருவருக்கும் இடையே தவறான புரிதலை ஏற்படுத்தியது. காளை தன்னை கொன்று ராஜாவாக விரும்புவதாக சிங்கத்திடமும், சிங்கம் தன்னை உண்ண விரும்புவதாக காளையிடமும் கூறியது. கோபமடைந்த காளை மற்றும் சிங்கம் சண்டையிட ஆரம்பித்தன. இறுதியாக சிங்கம் காளையை கொன்றது. நீதி: மற்றவர்களை எளிதில் நம்பாதீர்கள். தேவையற்ற ஆலோசனை. ஒரு பெரிய பழமையான மரம் ஒரு ஆற்றின் அருகே இருந்தது. அதில் ஒரு சிறிய பறவை அழகான கூடு கட்டி மிகவும் பெருமையாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் பல மணி நேரம் மழை பெய்தது. பறவைகளும் விலங்குகளும் மரத்தடியில் தஞ்சம் புகுந்தனர். அதில் ஒரு குரங்கு முழுவதுமாக நனைந்திருந்தது. குரங்கின் பரிதாப நிலையை கண்ட குட்டி பறவை, நீங்கள் விளையாடுவதை விட தனக்கென ஒரு வீட்டை கட்டியிருக்க வேண்டும் என்றது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டு குரங்கு கோபமடைந்தது. ஆனால் குட்டி பறவை நிறுத்தவில்லை. என்னுடைய கடின உழைப்பால் தான் எனக்கு இப்பொழுது வீடு கிடைத்துள்ளது. நீங்களும் கடினமாக உழைத்திருக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டே இருந்தது. குரங்கு தன் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பறவையின் கூட்டை உடைத்தது. சிறிய பறவை மிகவும் வேதனைப்பட்டது. நீதி: தேவையற்ற ஆலோசனை தருவது நமக்கு தீங்கு விளைவிக்கும்.
புத்திசாலி காகம். ஒரு நாள் காகம் ஒன்று நீண்ட நேரம் பயணம் செய்து மிகவும் தாகமாக உணர்ந்தது. ஆனால் எங்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. அது ஒரு கிராமத்தை பார்த்தது. அங்கு ஒரு கிணற்றை பார்த்ததும் நிம்மதியடைந்த காகம் அதை நோக்கி பறந்தது. சில சிறுவர்கள் அது மீது கற்களை வீசினர். காகம் கிணற்றிலிருந்து பறந்து சென்றது. பின்னர் ஒரு மரத்தின் அருகே தண்ணீர் குடத்தை கவனித்தது. அதை குடிக்க முயற்சித்தது. ஆனால் தண்ணீர் எட்டவில்லை. அப்போது ஒரு சிறுவன் காகத்தை நோக்கி ஒரு கல்லை எய்தினான். ஆனால் கல் தவறுதலாக குடத்தில் விழுந்தது. காகத்திற்கு ஆச்சரியமாக இருந்தது. நீர் மட்டம் உயர்ந்தது. உற்சாகமடைந்த காகம் குடத்தில் கூழாங்கற்களை போடத் தொடங்கியது. தண்ணீரின் அளவு உயரத் தொடங்கியது. காகம் தாகம் தணித்து கொண்டு மகிழ்ச்சியாக பறந்து சென்றது. நீதி: எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுண்டு. குரங்கின் இதயம். ஒரு குரங்கு ஆற்றின் அருகே ஒரு மரத்தில் வசித்து வந்தது. மரத்தின் சுவையான பழங்களை சாப்பிட்டு மகிழ்ந்தது. ஒரு நாள் குரங்கு கீழே ஓய்வெடுக்கும் முதலையுடன் பழங்களை பகிர்ந்து கொண்டது. அவர்கள் விரைவில் நல்ல நண்பர்கள் ஆனார்கள். முதலை ஒரு நாள், பழம் மிகவும் சுவையாக இருக்கிறது, அதை தினமும் உண்ணும் குரங்கின் இதயம் எவ்வளவு சுவையாக இருக்கும் என்று எண்ணியது. எனவே குரங்கின் இதயத்தை உண்ண வேண்டும் என்று விரும்பியது. எனவே முதலை குரங்கை மதிய உணவுக்கு அழைத்தது. குரங்கு தனது நண்பரின் முதுகில் அமர்ந்தது. தனது வீட்டிற்கு செல்லும் பயணத்தின் பாதியில், உன் இதயத்தை நான் உண்ணப் போகிறேன் என்று முதலை கூறியது. குரங்கு அதிர்ச்சியடைந்தாலும், ஓ, ஆனால் நான் இதை என் இதயத்தை மரத்தில் விட்டுவிட்டேன் என்று பதிலளித்தது. அவர்கள் இதயத்தை பெற மரத்திற்கு திரும்பினர். புத்திசாலி குரங்கு உடனடியாக மரத்தின் மீது ஏறி தனது உயிரை காப்பாற்றியது. நீதி: பேராசை பலிக்காது. மேலும் பல ஒரு நிமிட சிறுகதைகளை கேட்பதற்கு ஒன் மினிட் தமிழ் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.